அந்த பக்கம் வடை அரியல் நடந்துகிட்டு இருக்கு, இந்த பக்கம் கேசர் கிண்டல் நடந்துகிட்டு இருக்கு.
இது வந்து திருராமேஸ்வரம், திருநா திருவீராமேஸ்வரம் வீசம் கூட உள்ள கோயில்.
SINGAIKARANGAL அனைவரும் அவங்க குடும்பம் நல்லா இருக்க வேண்டும். கடவுள் புண்ணியத்தில் இந்த பசியை அவங்க கொடுத்தவங்க அவங்க வாழ்க்கையில் நல்லா இருப்பாங்க அவங்க குடும்பம். எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் சொல்கிறேன். நானும் ஒரு ஆன்மீகம் தான். ஏன்னா காலையில் வந்து அவங்க காரில் கொண்டாந்து கொடுக்குறாங்கன்னா அவங்க பெரிய புண்ணியம் செஞ்சவங்களா தான் இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக.
சிங்கப்பூர் சிங்கக்கரங்கள் நலமுடன் வாழ்க. மணி அஞ்சாவது, சமையல் ஆரம்பிச்சிட்டோம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து மகாலய அமாவாசை. மகாலய அமாவாசையை முன்னிட்டு ஒரு நூத்தி இருபது பேருக்கு வந்து காலை டிஃபன் கொடுக்க போறோம். திருராமேஸ்வரம் கோயில்ல சேமியா கிச்சடி, மிளகு பொங்கல், தேங்காய் சட்னி, கேசரி, வடை, காப்பி, தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கக்காரங்களையும் முன்னோர்களையும் ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக இன்னைக்கு மகாலய அமாவாசைக்காக இன்னைக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குற அத்தனை குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். சிங்கைக்காரங்களுக்கும் சிங்கக்காரங்கள் உள்ள அத்தனை குடும்பங்களுக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சிங்கக்கரங்களில் உள்ள அத்தனை குடும்பங்களுக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும் நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். சிங்கக்கரங்கள் காலை டிஃபன் மட்டும் கொடுக்கல, எங்க ஊர் சிவன் கோயிலுக்கு வந்து பூஜை பண்ண சொல்லியிருக்கிறாங்க. சிவனுக்கு வந்து ஒன்பது சரவிளக்கு வாங்கி கொடுத்துருக்குறாங்க. பசுக்கு வந்து தீவனம் வாங்கி கொடுத்து பூஜை பண்ண சொல்லியிருக்கிறாங்க. மாடு வச்சுக்கிறவங்களுக்கு வேட்டி சிலையும் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இது அத்தனையும் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கக்கரங்கள் குடும்பம் வந்து அனை சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கக்கரங்கள் குடும்பத்துள்ள அத்தனை பேரும் சேர்ந்துதான் இன்னைக்கு வந்து மகாலய அமாவாசைக்கு சிறப்பாக அன்னதானம் பண்றாங்க, சிறப்பாகவும் பூஜை பண்றாங்க. இந்த மாதிரி தை அமாவாசை, மகாலய அமாவாசை, ஆடி அமாவாசை, இந்த மாதிரி அமாவாசைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கக்கரங்கள் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி வந்து சேவை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க இன்னமும் வாழ்க்கையில முன்னேறி இன்னமும் பொருளாதாரம் இன்னமும் வாழ்க்கையில முன்னேறி பொருளாதாரம் நிறைய செல்வம்லாம் பெருகி இன்னமும் நிறைய இந்த மாதிரி வந்து கஷ்டப்படுற மக்களுக்கு உதவி செய்யணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
மகாலய அமாவாசைக்கு வந்து இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. அந்த அன்னதானம் கொடுக்குற குடும்பத்தில் அனைத்து பேரும் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கக்காரங்கள் வளமோடு நலமோடு செல்வ செழுப்ப சிறப்போடு வா பல்லாண்டு வாழணும்னு வாழ்த்துகிறோம்.
இந்த மகாலய அமாவாசைக்கு வந்து அன்னதானம் கொடுக்கணும்னு எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. எல்லாராலையும் முடியாது. ஆனால் அது வந்து கொடுப்பனை வந்து ஒரு சில பேருக்கு தான் கிடைக்கும். இந்த வந்து சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கக்கரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு இந்த புண்ணியங்கள்லாம் போய் சேரணும்னு எல்லாம் கடவுள்கிட்ட வேண்டுகிறோம்.
வாங்க இப்ப சமையல் ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க சமையல் ஆரம்பிச்சிருவோம்.
சேமியாலாம் பிரிச்சு கொட்டிக்கலாம்.
போட்டு வச்சுருக்கேன். சேமியா போகிறதுக்கு வெந்நீர் எடுத்துக்கலாம்.
நல்லா சூட்டில் இருக்கு.
சரியான சூடு கொதிக்குதுல்ல.
உலைக்கு தண்ணி கடந்து கொதிக்குது. மிளகு சாதத்துக்கு அரிசி கழுவிக்கிட்டு வரோம்.
நீங்கள்
மிளகு சாதத்துக்கு தான்.
கிச்சடி சேமியாவுக்கு சேமியாலாம் பிரித்து எடுத்துக்கலாம்.
சேமியா கிச்சடிக்கு வந்து சேமியாலாம் பிரித்து வச்சுருக்குறோம். வெந்நீர் ஊற்றி அரிசிக்கலாம்.
காயெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம்.
தண்ணி நல்லா கொதிக்குது. மிளகு சாதத்துக்கு அரிசி சேர்த்துக்கலாம்.
மெதுவாக கொட்டுங்க. சேமியா பிரித்து வச்சுருக்கேன். வெந்நீரில் ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுடலாம். இது மாதிரி கிண்டி விட்டால் தான் கட்டி இல்லாமல் இருக்கும். நல்லா ஊறட்டும் சேர்த்து. காப்பிக்கு வந்து பாலை காய்ச்சி எடுத்துக்கலாம். சேமியா நல்லா முக்கால் வேக்காடு வந்துடுச்சு. இப்போ தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். சேமியா நல்லா வேக வச்சு தண்ணி ஒட்டா வடிகட்டிட்டு காற்றுல ஆற வச்சுருக்கிறோம். இப்போ காப்பிக்கு வந்து பால் நல்லா கொதிச்சுட்டு அது கூட வெல்லம் சேர்த்துக்கலாம். நல்லா வெல்லம் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். மிளகு பொங்கல் ரெடியாகி வந்துக்கிட்டு இருக்கு. இது கூட வந்து களி வச்ச பாசி பருப்பை சேர்த்துக்கலாம்.
குட்டி ஒண்ணா
மிளகு பொங்கலுக்கு வந்து அரிசி வந்து ஒரு முக்கால் வேக்காடு வெந்த பிறகு பாசி பருப்பு சேர்த்திங்கன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் முக்கால் வேக்காடு வெந்த பிறகு பாசி பருப்பு சேர்த்துருக்கேன் நானும். பாசி பருப்பு சேர்த்தாச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சேமியா கிச்சடி தாளிக்கிறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சிடலாம்.
கேசரிக்கு வந்து நெய்யிலே ரவா வறுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
நான் எப்படி எரியுது பாருண்ணா.
ம் அடுப்பா அடுப்பு எத்தனை மணிக்கு பற்ற வச்சது?
வடைக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சிருக்கோம். எல்லாம் சேர்த்து பசஞ்சிக்கிட்டு காட்டுறோம்.
சேமியா கிச்சடி தாளிச்சிடலாம். எண்ணெய் சூடாகிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். வதக்கிட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். வெங்காயமெல்லாம் நல்லா வதக்கிட்டு அது கூட வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி சேர்த்தாச்சு, அது கூட வந்து கேரட்டு பீன்ஸ் சேர்த்துக்கலாம்.
இந்த அடுப்புல கிச்சடி தாளிச்சிட்டு இருக்கிறோம். இந்த அடுப்புல வந்து கேசரிக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. இதை வந்து நாங்கள் வடை போட போகிறோம். எண்ணெய் சூடாயிட்டு வடை போட ஆரம்பிச்சிட்டோம்.
கேசரிக்கு வந்து தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. ரவாவை கொட்டி கிண்டிக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டுறியானது.
அந்த பக்கம் வடை அரியல் நடந்துகிட்டு இருக்கு, இந்த பக்கம் கேசரி கிண்டல் நடந்துகிட்டு இருக்கு.
வடையெல்லாம் ரொம்ப சூப்பரா வந்துட்டு இருக்கு.
கேசரியும் சூப்பராக கிண்டல் நடந்துகிட்டு இருக்கு. நூடுல்ஸுக்கு காய்கறி ஒரு முக்கால் வெக்காடு வந்துருச்சு. அது கூட வந்து கரம் மசாலா, கறி மசாலா, மஞ்சத்தூள் மூணையும் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கிச்சடிக்கு மசாலா ரெடி ஆகிட்டு இது கூட வந்து சேமியா சேர்த்துக்கலாம். சேமியா நல்லா வேக வச்சு ஆற வச்சிருக்கோம். மசாலாவும் ரெடியாக இருக்குது. இப்போ ரெண்டையும் கலந்துக்கலாம். மசாலாவும் சேமியாவும் ஒன்றா சேர்த்தாச்சு, நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்துக்கிட்டு காமிக்கிறோம்.
நூடுல்ஸ் மாதிரி இருக்கணும்.
ம் கிச்சடி மாதிரியா தெரியுது. மசாலாவும் சேமியாவும் நல்லா சேர்த்து ஒன்றா நல்லா கலந்தாச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். கிச்சடி எப்படி இருக்குன்னு பாருங்கள், சேமியா கிச்சடி.
தேங்காய் சட்னிக்கு தேவையான பொருள் இருக்கு, அரைச்சிட்டு வந்துடலாம். பொட்டுக்கடலை, பச்சை மிளகா, இஞ்சி, தேங்காய்.
மிளகு பொங்கல் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. ஃபஸ்ட்டு சீரகம் சேர்த்துக்கலாம். அது கூட மிளகு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. அதுக்குள்ளே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொரிஞ்சிருச்சு. அது கூட வந்து பச்சை மிளகாய், இஞ்சி ரெண்டையும் சேர்த்துக்கலாம். தாளிப்பு ரெடி ஆகிட்டு இறக்கி பொங்கல் கூட சேர்த்துக்கலாம். பொங்கலையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தாளிப்பு பொங்கல் கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
எப்படி இருக்கு வாசம்?
வாசம் செமையாக இருக்கும். கடைசியாக கொஞ்சம் நெய் சேர்த்து கிண்டி விட்டுக்கலாம்.
ஊற்று ஊற்று.
சிங்கப்பூர் வரைக்கும் வணக்கம். சூப்பரான மிளகு பொங்கல் ரெடியாக இருக்குது.
நூடுல்ஸ் போல இருக்கும். சேமியா கிச்சடி ரெடி ஆயிடுச்சு.
நம்ம ஊரு ஸ்பெஷல் கேசரி ரெடியா இருக்கு.
கம கமக்கும் சூடான காப்பியும் ரெடியாக இருக்குது. உண்டு உண்டு மெதுவடையும் ரெடியாக இருக்குது.
காரஞ்சரமான கெட்டி சட்னியும் ரெடியா இருக்கு.
அது கூட பாக்குத்தட்டு, கேசரி பிளேட்டு, பாயச கப்பு
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
எல்லாம் ஏற்றி வச்சு கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
திருராமேஸ்வரம் கோயிலுக்கு வந்துட்டோம். பாருங்க, மக்கள் எல்லாம் கூட்டம்லாம் நிறைய பேர் நிக்கிறாங்க.
சரியான சூடாக வேற இருக்குது தம்பி.
எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு நிக்கிறாங்க. இப்ப அவங்களுக்கு தான் வந்து அன்னதானம் கொடுக்க போறோம். இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கக்கரங்களின் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக இன்னைக்கு மகாலய அமாவாசைக்காக இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
நன்றி.
சிங்கப்பூர் அத்தனை பேர் நான் நல்லா இருக்கணும். இந்த அன்னதானம் மெடிக்கலில் செய்கிறாப்புல ஒரு இந்த மாதிரி அன்னதானம் வழங்குறது வந்து மக்களுக்கு கஷ்டத்தில் இருக்கிறது என்றைக்கும் அது ஒற்றுமையாக இருக்கும், நல்லதாக இருக்கும், நம்மளுக்கும் நல்லது. பெரிய புண்ணியத்தோட புண்ணியம் கோடி மகாலி அமாவாசைக்கு வந்திருக்கிற மக்கள் அதான் அனைவருக்கும் இது வந்து திருராமேஸ்வரம் திருநா திருவீராமேஸ்வரம் வீசம் கூட உள்ள கோயில். ஆகையினால இந்த கோயிலுக்கு வரவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றியும் நல்ல நல்ல அற்புதமும் குழந்தை இல்லாதவங்களுக்கு நல்ல உற்பத்தியும் நல்ல நல்லபடியாக காமிக்கும்.
அண்ணா எல்லாம் லைனில் லைனாக வாங்க.
வாழ்த்துக்கள்.
அமாவாசை கொடுக்குறோம், கோடி புண்ணியமாக இருக்கும்.
இந்த அன்னதானம் உபயோகம் செஞ்ச குடும்பம் அனுபவமும் நூறு வயசு வரைக்கும் ஆயுசு நல்லபடியாக நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். எந்த ஊர் பார்த்தீங்க?
இது சிங்கப்பூர் பாட்டு.
Singapore Singapore.
ஆ right.
Singapore SINGAIKARANGAL நலமுடன் வாழ்க. தம்பி எப்படி டேஸ்ட்டாக இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சாப்பிடு சாப்பிடு. அண்ணா டேஸ்ட் எப்படிண்ணா இருக்கு?
சூப்பராக இருக்கு.
மகாலய அமாவாசை தினத்தில் இங்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கிய குடும்பத்தினர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி. அன்னதானம் போடுறவங்க அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும், ஒரு குறையும் இல்லாமல் இருக்கணும்.
அண்ணா டேஸ்ட் எப்படி இருக்கு?
அருமையாக இருக்குண்ணா.
சாப்பிடு சாப்பிடுங்க.
இது கேட்டரிங் சர்வீஸோ?
பத்து அண்ணா வாங்கிங்க கேட்டேன்.
இங்க வாங்க பாட்டி, இந்தாங்க பாட்டி, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இந்தாங்க. ஓரமா போங்க அப்படியே.
இந்த உணவு, காலை உணவு இந்த திருநாகேஸ்வரத்தில் இந்த இந்த உணவை காலையில் அளித்த சிங்கப்பூர் SINGAIKARANGAL அனைவரும் அவங்க குடும்பம் நல்லா இருக்க வேண்டும். கடவுள் புண்ணியத்தில் இந்த பசியை அவங்க கொடுத்தவங்க அவங்க வாழ்க்கையில் நல்லா இருப்பாங்க அவங்க குடும்பம். எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் சொல்கிறேன். நானும் ஒரு ஆன்மீகம் தான். ஏன்னா காலையில் வந்து அவங்க காரில் கொண்டாந்து கொடுக்குறாங்கன்னா அவங்க பெரிய புண்ணியம் செஞ்சவங்களா தான் இருப்பாங்க.
இன்னைக்கு மகாலய அமாவாசை. இந்த மகாலய அமாவாசைக்கு வந்து சிறப்பா வந்து திருராமேஸ்வரம் கோயில்ல வந்து ஒரு இருநூறு பேருக்கு வந்து அன்னதானம் கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த SINGAIKARANGAL மற்றும் அவங்க குடும்பத்துல அத்தனை பேரும் சேர்ந்து தான் வந்து இன்னைக்கு வந்து மகாலய அமாவாசைக்கு வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணி இருக்கிறாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த SINGAIKARANGAL மற்றும் அவங்க குடும்பத்துல அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்க எல்லாரும்
வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துகள்.
வாழ்த்துக்கள். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.